இயேசுவின் நாமத்தில் அனைவருக்கும் ஸ்தோத்திரம். நான் உங்கள் ஷெலோமியா. நீங்கள் பார்க்கும் இது God's Word and Praise YouTube channel. இங்கே நாம் ஆண்டவரின் வார்த்தையை பகிர்ந்து துதிப்பாடல்களையும் ஆன்மீக கருத்துக்களையும் வழங்குகிறோம். உங்கள் வாழ்விலும் குடும்பத்திலும் ஆண்டவர் கிருபை நிரம்பட்டும். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், கமெண்ட் செய்யவும் மறக்காதீர்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். வாங்க, இன்றைக்கான வசனத்தை தியானிப்போம்.
இன்று நாம் பார்க்க போகும் வசனம் நீதிமொழிகள் நான்கு இருபது. என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய். இங்கு ஆண்டவர் நம்முடன் பேசுகிறார். என் மகனே, என் வார்த்தைகளை கவனி, என் வசனங்களுக்கு உன் செவியை சாய் என்பது ஒரு தந்தையின் அன்பு ஞானமும் நிரம்பி அழைப்பாக உள்ளது. தேவன் நம்மை தன் பிள்ளைகளாக அழைத்து தன் வார்த்தைகளை கவனிக்கும்படி அன்போடு அழைக்கிறார். இந்த வார்த்தைகள் வெறும் அறிவுரைகள் அல்ல, அவை நமக்கு ஜீவனையும் பாதுகாப்பையும் வழங்கும். நாம் இறைவனுடைய வசனத்திற்கு செவிசாய்ப்பு என்பது உலகத்தின் அழைப்பிலிருந்து விலகி அவருடைய சத்தியத்தை ஆராய்வதற்கான அழைப்பாகும். இது ஒரு அன்பான அழைப்பு. தனது பிள்ளைகளுக்கான ஒரு தந்தை சொல்வது போல் தேவன் நமக்கு சொல்கிறார். நம் வாழ்க்கையில் சந்திக்கும் குழப்பங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் தீர்வு தேவனுடைய வார்த்தையில் தான் இருக்கிறது. யார் தேவனுடைய வசனத்திற்கு செவி கொடுக்கிறார்களோ அவர்கள் தங்கள் பாதையில் வெளிச்சம் காண்பார்கள். அவர்கள் வாழ்க்கை ஒழுக்கமாகவும் அறிவுடன் நிரம்பியதாகவும் இருக்கும். தேவனுடைய வார்த்தை நம்முடைய இருதயத்தை பாதுகாக்கும் வல்லமை உடையது. அதனால் தினமும் தேவனுடைய வார்த்தையை வாசித்து அவற்றை மனதில் பதித்து செயல்படுத்த நாம் முனைவோம். அது நம்மை சீரான பாதையில் வழிநடத்தும். ஆமென்.
நன்றி சகோதரர்களே, சகோதரிகளே. தேவன் இன்று இந்த வசனத்தின் மூலம் உங்களுடன் பேசியிருக்கிறார் என்று விசுவாசித்தால் ஆமேன் என்று கமெண்ட் செய்யவும். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஆறுதலையும் ஆன்மீக வலிமையையும் தரும் என்று நம்புகிறேன். வேதாகம வார்த்தைகள் உங்களை நாள்தோறும் வழி நடத்தட்டும். இயேசுவின் நாமத்தில் உங்கள் வாழ்க்கையில் அமைதி, ஆசீர்வாதம் பெருகட்டும். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.